ஒரு கொடிய மூலிகை மரமான வில்வம் தமிழகத்தில் இருக்கும் வழிபாட்டு மரங்களில் முக்கியமானதாக திகழ்கிறது. இந்த மரத்திற்கு சிவமூலிகைகளின் சிகரம் என்று பெருமை கூறுகிறார்கள். ஈரமான இலைகளும் பழங்களும் எல்லாம் மருத்துவ குணங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. இவை அல்லாமல் அதன் நிழல் மற்றும் காற்றிலும் மருத்துவ சக்திகள் இருப்பதை குறித்து பழங்காலர்களும் கூறியுள்ளனர். கோவில்களில் வில்வமரம் வளர்க்கப்படுவதற்கு காரணம் இது தெய்வீக சக்தி கொண்டது என்றும் பரிசுத்தத்தையும் பாதுகாப்பையும் தருவதாகும். சிவபெருமான் வழிபாட்டில் இந்த மரத்தின் இலைக்கு தனி இடம் உள்ளது. இறைவனுக்கு அர்ப்பணிப்பதில் இதற்கும் முக்கிய பங்கு உண்டு. உடல் சூட்டை தணிக்கும், வலுவூட்டும், நோய்களை தடுத்து தன்னிரப்பு தரும் என வில்வம் அற்புதமான திறன் கொண்ட மூலிகை. இதனை சிவத்துருமம், கனிபாகம், கூவிளம் போன்ற பல பெயர்களால் அழைப்பது அதன் பரவலான பயன்பாட்டை உணர்த்துகிறது. தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் இந்த மரம் பரவலாக காணப்படுகிறது. அத்துடன் மக்கள் இதன் இலையை வீடு, வழிபாட்டு இடங்கள், மருத்துவமாக பயன்படுத்தும் கலாச்சாரம் நிறைந்தது. வில்வம் நம் மரபில் ஒரு மரக்கன்று மட்டும் அல்ல, தலைசிறந்த மூலிகைகளில் ஒன்று என்பதை மறக்கவே கூடாது.